Hello guys, இன்றைக்கான வீடியோவில் Hotel style muttaikose kootu எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு கடலைப்பருப்பு 50 கிராம் எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன், அதாவது 25 கிராம் எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் ஊற விட்டு கழுவி ஒரு குக்கரில் எடுத்திருக்கேன். இப்போது அதில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக முழுகிற அளவு தண்ணி ஊற்றிக்கணும். மூடி போட்டு மூடி 4 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். முட்டைக்கோஸ் கூட்டு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். முட்டைக்கோஸ் 1/4 கிலோ எடுத்திருக்கேன். நீல வாக்கில் கட் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கணும். தக்காளி ஒரு சின்ன சைஸில் ஒரு தக்காளி எடுத்து பொடி பொடியாக நறுக்கிக்கணும். 4 பச்சை மிளகா கீறி எடுத்துக்கணும். சாம்பார் பொடி அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கணும். இதுக்கு தேங்காய் அரைக்கணும். தேங்காய் அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சமாக பொட்டுக்கடலை, 2 வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஜீரகம் எடுத்துக்கணும். அதாவது இந்த பிளேட்டில் இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பும் முதல்ல வேக வச்சுருந்தோம் இல்லையா, அது 4 விசில் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போது நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டைக்கோஸை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இது மூணையும் சேர்த்துக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா சாம்பார் பொடி அரை டேபிள் ஸ்பூன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்க்கறதுனால மறுபடியும் கலந்து விட்டுக்கணும். அடுத்து குக்கர் மூடி போட்டு மூடி 5 நிமிஷம் வேக வைக்கணும். விசில் போடாமல் வேக வைக்கணும். இப்போ 5 நிமிஷம் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. இப்போது அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் விழுது இருக்கு இல்லையா, அதை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டுட்டு நம்ம அதை மூடாமல் திறந்து வச்சே நம்ம 5 நிமிஷம் வேக விடணும். இப்போது தாளிக்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கணும். 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணும். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கணும். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கணும்.
கடுகும் உளுத்தம்பருப்பும் பொரிஞ்சு வர நேரத்தில் 2 வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கணும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கணும். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். இப்போ 5 நிமிஷம் கழித்து நம்ம முட்டைக்கோஸ் நல்லா வெந்திருக்கும். இந்த நேரத்தில் நம்ம தாளிச்சதை எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போது கொஞ்சமாக மல்லி இலை தூவி விட்டுக்கலாம். முட்டைக்கோஸ் கூட்டு ரெடி ஆகிட்டு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SBM சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.